நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ஒரு அட்டகாசமான ப்ரோமோ தாங்க சொல்லணும். இத்தனை நாள் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. அதாவது நம்ம பாரதி இருக்காங்களா, அவங்க வந்து மணப்பெண் கோலத்தில் வர்ற மாதிரி காட்டுறாங்க. அது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மறுநாள் காலையில் விடிஞ்சு எல்லாருமே மேரேஜுக்கு வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஆதிக்கு வந்து மனசே இல்லைங்க. என்ன நம்ம இவ்வளோ சொல்லியும் நம்ம பாரதியும் தமிழும் வரவே இல்லையே, இத்தனைக்கு நம்ம வீட்டில் போய் கூப்பிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரே யோசனையாகவே இருக்குது. அவங்களோட யோசனையிலே இவருக்கு வந்து வேறு எதுவுமே வேலையே ஓடலைங்க. இவர் எல்லா வேலையுமே இவர் கேசவ தான் சொல்லி சொல்லி செய்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சி ஒரு கோட்டு சூட்டெல்லாம் போட்டு வந்து கல்யாணத்துக்கு வந்து நின்றுட்டு இருக்கும்போது கூட மனசு சிரிக்காமையே ஒரு உம்முன்னே மூஞ்சி வச்சுக்கிட்டே இருக்கார் நம்ம ஆதி. அதை பார்த்தோன்னே நம்ம கேசவ் வந்து சொல்கிறாரு, டேய் என்னடா கல்யாண கொலையே இல்லையாடா அவன்கிட்ட, கொஞ்சமாவது சிரிடா, நம்மளை பாரு, நம்மளை சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க, யாராவது பார்த்தா ஏதாவது தப்பாக நினைக்க போகிறாங்களா, உனக்கு நம்ம கல்யாணத்தில் வந்து விருப்பம் இல்லை போலையே அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்களா, நீ வந்து சிரிச்சுக்கிட்டே இருறா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கேசவ் வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் நம்ம ஆதி வந்து கேட்குற மாதிரி இல்லை. அவங்களோட நினப்பு பூராமே அங்கே தமிழ் மேலேயும் பாரதி மேலேயுமே இருக்குது. என்ன இவ்வளோ சொல்லி நம்ம வரலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டே இருக்கார். அந்த நேரத்தில் வந்து வெளியிலேருந்து ஒருத்தர் வந்து பொண்ணு வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கத்துறாரு. உடனே எல்லாருமே நம்ம ஸ்வேதா தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் அதாவது வாசலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வேட்டெல்லாம் போடுறாங்க, புஷ்வானம் கிராக்கர்ஸ் எல்லாம் போடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம பாரதி இருக்காங்கள்ல, அவங்க வர்ற கார் வந்து வருது. காருக்குள்ளே யார் இருக்கான்னு பார்த்தா நம்ம தம் தமிழும் பாரதியும் தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் மெதுவாக இறங்கி நடந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. சைடில் எல்லாருமே லேடிஸ் எல்லாம் welcome பண்ணுற லேடிஸ் எல்லாம் அவங்க தலை மேலே ரோஜா பூ அந்த பூவெல்லாம் போட்டு welcome பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் ஆதி இருக்கார்ல, அவ்வளோ அவ்வளோ நேரம் டல்லாக சோகமாக இருந்தவர் நம்ம பாரதி வர்றதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஃபேஸில் சிரிப்பு காட்டுறாங்க. இதுக்கப்புறம் வந்து உண்மையாகவே வந்து நம்ம ஆதி வந்து நம்ம பாரதி தான் கல்யாணம் பண்ண போகிறாங்களா, இல்லைன்னா அவங்க அம்மா அவங்க வீட்டில் அவங்க அம்மா சொல்கிற மாதிரி ஸ்வேதாவை தான் கல்யாணம் போகிறாங்க கல்யாணம் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது வந்து இனிமேல் வர்ற எபிசோடில் தான் தெரியும். ஆனால் மணப்பெண் கோலத்தில் வந்தது வந்து நம்ம பாரதி வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. என்ன பண்ண போகிறார் டேரக்டர் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.